இது நம்ம லிஸ்ட்லேயே இல்லையே. சிவகார்த்திகேயன் ரசிகர்களுக்கு செம குஷியான விஷயம். இந்த ஒரு விஷயம் நடந்தால் கண்டிப்பாக வந்து சிவகார்த்திகேயன் அவர்களோட கெரியரே வந்து சேஞ்ச் ஆகிடும். இப்போ வந்து ஒரு பயங்கரமான ஆக்டராக இருந்தாலுமே வந்து உலக அளவில் ஃபேமஸான ஒரு ஆக்டராக வந்து சிவகார்த்திகேயன் அவர்கள் மாறி விடுவாங்க. இதை பற்றி டீட்டெயிலாக தான் பேச போகிறோம். அதாவது சிவகார்த்திகேயன் அவர்கள் இப்போ வந்து அமரன் திரைப்படத்தை நடித்து முடித்து இந்த திரைப்படத்தோட ரிலீஸுக்காக காத்திருக்காங்க. இதை தொடர்ந்து sk twenty three திரைப்படத்தில் நடித்திருக்காங்க. sk twenty three திரைப்படம் வந்து பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு வெளியாகும் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு ரசிகர்கள் மத்தியில் இருக்குது. இதைத் தொடர்ந்து sk twenty த்ரீக்கு அப்புறமா வந்து சிவகார்த்திகேயன் அவர்கள் சுதா கொங்கராவை கூட வந்து இணைய போகிறாங்க அப்படிங்கிற தகவல் வந்து வெளியாகி இருக்குது. ஏற்கனவே வந்து சுகா சுதா கொங்கரா வந்து surya வைத்து புறநானூறு அப்படிங்கிற ஒரு படத்தை வந்து இயக்குற மாதிரி வந்து பிளானில் வந்து இருந்தது. ஆனால் சில பல காரணங்களால் அந்த பிளான் வந்து ட்ராப் அவுட் ஆனது. இப்போ வந்து வேற ஒரு கதையில் வந்து சுதா கொங்கரா வந்து சிவகார்த்திகேயனை வந்து அணுகியிருக்காங்களாம். சிவகார்த்திகேயன் வந்து ஓகே சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுகிறது. அந்த திரைப்படம் கம்ப்ளீட்டான ஒரு கமர்ஷியலான திரைப்படமாக இருக்கும். அதே திரைப்படத்தில் வந்து சிவகார்த்திகேயன் அவர்கள் வந்து ரெண்டு கெட்டப்பில் நடிக்கிறாங்க. ஒரு கெட்டப்பில் வந்து கல்லூரி மாணவனாக வந்து நடிக்கிறாங்க அப்படின்னு சொல்லப்படுகிறது. சு சுதா கொங்கரா வந்து சிவகார்த்திகேயனை இயக்குறாங்க அப்படின்னு சொன்ன உடனே தமிழ் சினிமா வந்து ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பு வந்து உருவாக்கி விட்டது. அதே சமயம் வந்து இந்த திரைப்படம் வந்து மிகப்பெரிய பொருட்செலவு செலவிலும் உருவாக்கப்படுகிறது. ஸோ யாரெல்லாம் இந்த திரைப்படத்துக்கு வெயிட் பண்ணுறீங்க, இந்த திரைப்படத்தோட அனௌன்ஸ்மெண்ட்டுக்கு வெயிட் பண்ணுறீங்க அப்படிங்கிற உங்களோட ஒப்பீனியனை மறக்காம கமெண்ட்டில் லீவ் பண்ணுங்கள்.